Hello hi, welcome to Vishali Veetu Samayal. இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிறது பாசிப்பயிறு அடை. வாங்க எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன் நான். இது கூடயே அதே அளவு கடலைப்பருப்பு, அதே அளவு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போது நம்ம நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது ஊற வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்து ஊற வச்சிடுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு நல்லா மேலே இஞ்சி வரும். இன்னொரு பவுலில் ஒரு கப்பு உளுந்து, 2 கப்பு அளவுக்கு இட்லி அரிசி. இட்லி அரிசி இல்லைன்னா பச்சரிசியும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ரெண்டுமே நம்ம தனித்தனி பவுலில் தனித்தனியாக ஊற வச்சிடலாம். இதுவுமே ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடுங்க. ஒரு 5 மணி நேரம் இது ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், பூண்டு நல்லா நிறைய பூண்டு எடுத்து உங்களுக்கு சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். சோம்பு 2 ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி அரைச்சி பவுட்ரு பண்ணியிருக்கேன். வெங்காயமும் தேங்காவும் எடுத்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் நம்ம அடை செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு அரிசி. ஸோ 5 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை நம்ம தனித்தனியாக பவுலில் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அரிசியும் உளுந்தையும் அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடை கொஞ்சம் கிரிப்ஸியாக வரும். பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி அரிசியாக இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையுமே அரைச்சி எடுத்துடலாம். 1 2 அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். கொஞ்சம் பருப்பு தெரிகிற மாதிரி 1 2 அரைச்சி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம ஒரே பவுலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தோடையும். நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு மிளகாய் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாவுக்கு ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பேன் எடுத்துக்கலாம். நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் இதில் சேர்க்கலாம். நல்லா பொடிசாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு இதை டாஸ் பண்ணணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக இதை டாஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் அது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாவுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் அளவுக்கு இதை கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவில் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சூடாகவே சேர்த்துக்கலாம், ஆற வச்சு தான் சேர்க்கணும்லாம் இல்லை. சூடாக இருக்கும்போது இதை சேர்த்து இது கூடயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு தோசை ஊற்றும் போது கொஞ்சம் ஹார்டாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை எல்லாத்தோடையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போது இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துருச்சு நமக்கு. ரொம்பவும் மாவு தண்ணியாக இல்லை, ரொம்பவும் மாவு திக்காக இல்லை. ஸோ கரெக்டாக இருக்குது. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதும் மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக சேர்க்கணும், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அடை வந்து கிரிப்ஸியாக எல்லா சைடுமே நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா சைடுமே அது குக் ஆகி வரும். பாருங்கள், நல்லா ஆயில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கீழே நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். இது கரெக்டாக வந்திருக்கு நமக்கு. பேக் சைடுமே நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு அப்போ தான் வரும் தோசை. பாருங்கள், குக் ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பாசிப்பயிறு அடை ரெடி ஆயிடுச்சு. இது கூடயே தேங்காய் சட்னி வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you, tata, bye.